அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் SHORT SEMINAR நான்காவது பகுதியினூடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாங்க குயிக்காக நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கொய்யா பழத்தின் ஐந்து மடங்கின் விலையோடிலிருந்து ஐம்பது ரூபாயை கழிக்கிற நேரம் முந்நூற்றி பத்து ரூபாய் கிடைக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கொய்யா பழத்தின் விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ரைட், அதனால அவதானிங்க, அவதானிக்கிறது மிக மிக அவசியமானது. இப்போ நம்மளுக்கு ஒரு சின்ன சமன்பாடு வரும். நம்ம எப்பயும் ஒரு கேள்வியை கேட்கும்போது, அந்த கேள்வியை செய்யும் போதும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கேள்வியில் சொல்கிற விடயங்களை வெளியே எடுத்து வேற ஒரு தாளில் எழுதிக்கிறது மிக அவசியமானது. அப்போ தான் அந்த கேள்வியை இலகுவாக நம்மளுக்கு நாடையில பாருங்க. இப்போ ஐந்து மடங்கு கொய்யா, ஒரு கொய்யா பழத்தின் விலை மாதிரி ஐந்து மடங்கா, ரைட்டா? இப்போ ஐந்து மடங்கு கொய்யா. இப்போ பாருங்க நான் எப்படி எழுதுறேன், ஐந்து மடங்கு கொய்யா பழத்தின் விலையில இருந்து ஐம்பது ரூபாயை கழிக்கிற நேரம் எவ்வளோத்த, ஐம்பது ரூபாயை கழிக்கிற நேரம் வர்ற விட எவ்வளவா, முன்னூற்று பத்து ரூபாய். பார்த்தீங்களா, இலகுவா அந்த விடைக்கு போகலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இந்த ரிவர்ஸ் முறையை பயன்படுத்தலாம். ரைட்டா? இப்போ நல்லா நினைவு வச்சுக்க வேண்டிய விஷயம், நான் நிறைய இடத்துல சொல்லி கொடுத்த விஷயம்தான், எப்பயுமே சமனுக்கு இங்கிட்டு இருக்குது, சமனுக்கு அங்கிட்டு போற நேரம் அதண்ட எதிர் விளைவை தான் செய்யும். அதாவது இங்கிட்டு சமனுக்கு இங்கிட்டு சயன் இருக்குது, சமனுக்கு அங்கிட்டு போற நேரம் சகையாக்கும். ரைட்டா? சமனுக்கு இங்கால சகையா இருக்குது, சமனுக்கு அங்கிட்டு போறப்ப சயாவா மாறும். அதே சந்தர்ப்பத்துல சமனுக்கு இந்த பக்கம் வகுக்கிறது இந்த பக்கத்துக்கு போனா பெரு, இந்த பக்கம் பெருக்கிறது சமனுக்கு அங்கிட்டு போனா வகுக்கும். இந்த விடயங்களை தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயமா இருக்குது. ரைட்டா? இப்ப பாருங்க, இந்த சமனுக்கு இங்கிட்டு இந்த ஐம்பதுங்கிறது கழிக்குது தானே. இப்ப இதை ஐம்பதை இல்லாம ஆக்குறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த சமனுக்கு இங்கிட்டு இருக்க ஐம்பதை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா சமனுக்கு அங்கிட்டு கொண்டு போறோம். சமனுக்கு அங்கிட்டு கொண்டு போற நேரம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஐம்பது சகையா மாதிரி இதோட கூட்டுப்படும். கூட்டுனா வர்ற விட எவ்வளோ, பூஜ்ஜியம் ஆறு மூணு. அப்ப முன்னூத்தி அறுபது ரூபாய் சமன் ஐந்து கொய்யாப்பழத்தின் விலை தானே, ஐந்து கொய்யாப்பழத்தின் விலை. ரைட்டா? இப்ப பாருங்க, இப்ப ஒன்னின்ற பெருமதியை காங்கிறது எப்படி? இப்ப ஒன்னின்ற பெருமதியை காங்கிறதுக்கு இந்த பக்கம் இது பெருக்கீடு தானே இருக்கு, ஒரு கொய்யா. ரைட்டா? ஒரு கொய்யாவின் பெருமதியை காங்கிறதுக்கு, ஒரு கொய்யாவின் விலையை காங்கிறதுக்கு இந்த முன்னூற்று அறுபதை இங்கிட்டு பெருக்கிறத அங்கிட்டு கொண்டு போய் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா வகுக்க போறோம் ஐந்தா.
ஐந்தால வகுத்தா மூணுல இல்லை, இப்போ மூணுக்கு மேலே ஒரு பூஜ்ஜியம் செய்யுங்க, பிழைக்காது. ரைட்டா? இப்போ முப்பத்தி ஆறில் இருக்கு எத்தனை முறை? ஏழு முறை. ரைட்டா? இப்போ முப்பத்தி ஆறில் முப்பத்தி ஐந்து போயிடும், மிகுதி எவ்வளோ வரும்? ஒன்று. அப்போ இந்த பூஜ்ஜியத்தை கீழே இருக்குன்னா பத்து, பத்தில் இரண்டு. ஒரு கொய்யா பழத்தின் விலை எவ்வளோ? ஒரு கொய்யா சமன் எவ்வளோ? ஒரு கொய்யா சமன் ஒரு கொய்யா சமன் எழுபத்தி இரண்டு ரூபாய். ரைட்டா? மிக மிக இலகுவானது, டக்குன்னு செஞ்சுக்கிட்டு போகலாம். ரைட்டா? வாங்க அடுத்த வினாவுக்கு நம்ம குயிக்காக போவோம். ரைட். இப்போ வந்து அடுத்தடுத்துள்ள ஐந்து இலக்கங்களின் கூட்டுத்தொகை எவ்வளவா? நூற்றி முப்பது. அப்போ நான் வெளியே எடுத்து எழுதுகிறேன். அப்போ ஐந்து இலக்கங்கள் கூட்டுத்தொகை எவ்வளவு? முப்பது. ரைட். இப்போ பாருங்க, இப்போ நல்லா நீங்கள் அவதானிச்சிங்கன்னா இப்போ ஐந்து இலக்கங்களை நோக்கிறப்ப இப்போ முதலாவது இலக்கத்தை விட இரண்டாவது இலக்கம் வந்து ஒன்று கூடையாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது முப்பதுலேருந்து முப்பத்தி ஒன்றுன்னு எடுத்தாலும் இருபது இருபத்தி ஒன்றுன்னு எடுத்தாலும் ஒவ்வொரு இலக்கங்களாக தான் கூட்டிகிட்டு போகுது. இது வந்து ஒரு அவதானிக்கத்தக்க விஷயமே, அவதானிங்கள. இப்போ மு இப்போ முதலாவது இலக்கம் வந்து பெருமதி மாறாது, அதே பெருமதி இருக்க. இரண்டாவது இலக்கம் முதலாவது இலக்கத்தை விட ஒன்று கூட. இப்போ மூன்றாவது இலக்கம் முதலாவது இலக்கத்தை விட ரெண்டு கூட. நான்காவது இலக்கம் முதலாவது இலக்கத்தை விட மூணு கூட. இப்போ ஐந்தாவது இலக்கம் முதலாவது இலக்கத்தை விட நான்கு கூட. இதெல்லாத்தையும் சேர்த்தா எவ்வளோ வருதா? நூற்றி முப்பது வருதான். ரைட்டா? ரைட். இப்போ என்ன செய்யுங்க அப்படின்னா, இப்போ இது வந்து வித்தியாசங்கள் தானே, இப்போ வந்து அதிகரித்திருக்க பெருமானங்கள் தானே. இப்போ இதெல்லாத்தையும் கூட்டி எல்லாத்தையும் கூட்டி இந்த நூற்றி முப்பதுலேருந்து கழிங்க. ரைட்டா? கழிச்சதுக்கு பிறகு மிகுதியாக இருக்கிறத, இப்போ மிகுதியாக இருக்கிறதெல்லாம் சம எண்ணிக்கையாக இருக்கும். ரைட்டா? இப்போ முதலாவது நம்ம பூஜ்ஜியம் ஒரு வட்டம்னு எடுத்துக்கிட்டா முதலாவது ஒரு வட்டம், ரெண்டாவது எவ்வளோ? ஒரு வட்டத்தை விட ஒரு பெருமதி கூட. மூன்றாவது எவ்வளோ? ஒரு வட்டத்தை விட ரெண்டு பெருமதி கூட. அப்படித்தானே கூட, முதலாவதை விட ரெண்டு பெருமதி கூட. இப்போ நான்காவது எவ்வளவா இருக்கும்? முதலாவதை விட மூணு பெருமதி கூட. ஐந்தாவது எவ்வளவா இருக்கும்? முதலாவதை விட நாலு பெருமதி கூட. இப்போ எத்தனை? இப்போ முதலாவது பெருமதி எவ்வளோ எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து பெருமதி இருக்கு.
ரைட்டா? இப்போ மொத்தமாக கூட்டினா எவ்வளோ வருது? அப்போ ஐந்துனா ஐந்து வட்டங்களை. இப்போ மொத்தமாக கூட்டினா எவ்வளோ வருது? ஒன்று ஒன்று இரண்டையும் கூட்டினா மூணு, மூணு மூணையும் கூட்டினா ஆறு, ஆறையும் நாலையும் கூட்டினா பத்து. இதெல்லாத்தையும் கூட்டினா எவ்வளோ வருது? நூற்றி முப்பது. ரைட், அது எல்லாத்தையும் கூட்டினா நூற்றி முப்பது. இப்போ இந்த சகை என்ன செய்யும்? அங்கிட்டு போனால் சயவாக மாறும். இப்போ நூற்றி முப்பதுலேருந்து பத்தை கழிக்கணும். கழிச்சா எவ்வளோ? நூற்றி இருபது. அப்போ இது எல்லாத்துலேயும் இருக்க சமசம பெருமதி எவ்வளோ மொத்தமாக இருக்கும்? நூற்றி இருபது. இப்போ என்ன செய்கிறோன்னா ஒரு முதலாவது பெருமானத்தை காண இப்போ எனக்கு ஐந்து பெருக்கிக்கிட்டு தானே இருக்குது. இப்போ ஐந்தை கொண்டாட வகுக்கிறோம். வகுத்தா வர்ற விட ஒன்றில் இல்லை பன்னெண்டுல ரெண்டு முறை பத்து பெயிர். ரைட்டா? மீதி ரெண்டு, இருபதுல நான்கு முறை. இப்போ முதலாவது இலக்கம் என்னது? இருபத்தி நான்கு. அப்போ நான்கு ரெண்டாவது இலக்கம் இருபத்தி நான்கோட ஒன்றை கூட்டினா எவ்வளோ வர்ற விட? இருபத்தி ஐந்தோட ரெண்டை கூட்டு கூட்டுனா இருபத்தி ஆறு. இப்போ மூன்றாவது இலக்கம் இருபத்தி ஆறு. மிக மிக இலகுவானது. மடங்கு சம்பந்தப்பட்ட வினாக்கள். மூணு நண்பர்கள் இருக்காங்க. யார் இதுல சொல்றாங்க? தனு. இந்த தனுவும் அரணியும் மொத நட்சத்திரங்கள் தயா அர அனீஸும் நட்சத்திரங்கள் தயாரிக்கிறாங்களாம். தனு நாலு தயாரிக்கிறப்ப அனீஸ் வந்து எத்தனையா? அனீஸ் வந்து ஐந்து தயாரிக்கிறாங்களாம். ரைட்டா? இப்போ அனீஸ் பத்து தயாரிக்கிறார். பத்துங்கிறது ஐந்தை விட இரண்டு மடங்கு கூடத்தானே. அப்போ இரண்டு கூடுறப்ப ஹரணி எத்தனை தயாரிக்கிறாங்களாம்? இந்த வினா பாருங்க, நல்லா பாருங்க. ஹரணி வந்து பன்னிரெண்டு தயாரிக்கிறாங்களாம். இப்போ பாருங்க, இப்போ இங்க எனக்கு அனீஸ் வந்து ரெண்டு மடங்கு கூட தயாரிச்சிருக்காரு. இப்போ இங்க எனக்கு என்ன செஞ்சிருப்பாரு? ஹரணி வந்து இவன் மூணு பேர் ஒன்றா செய்யறப்ப இவரு நாலு, தனு நாலு, இவரு அஞ்சு. இப்போ அரணி இப்போ மூணு பேரும் தனியாக சேர்ந்து செஞ்சிருப்போம், ஒன்றா சேர்ந்து செஞ்சுருந்தாங்கன்னா எப்படி செஞ்சுருப்பாங்கன்னு பார்க்குறதுக்கு இப்போ ரெண்டு மடங்கு தானே. அப்போ பன்னிரெண்டு பன்னிரெண்டையும் ரெண்டு அரை பிரித்து பாருங்க. இப்போ இரண்டு மடங்கு காண்றதுக்கு இரண்டாவது மடங்கு கா அப்போ எவ்வளோ வருது? ஆறு. இப்போ இங்கனைக்கு இவரும் வந்து ரெண்டு மடங்கு தான் ஆகியிருப்பார். ரைட்டா? இப்போ என்ன வினா அப்படின்னா நம்ம தனு வந்து பன்னெண்டு தயாரிக்கிறப்ப அரணி எத்தனை தயாரிப்பாங்க? இப்போ தனு வந்து பன்னெண்டுனா எத்தனை மடங்கு? நான்கின்ற மூன்றாம் மடங்கு. அரணி எத்தனை தயாரிச்சிருக்கணும்? அரணி வந்து ஆறு தானே தயாரிக்கிறாங்க, மூணு பேரும் சேர்ந்து தயாரிக்கிறப்ப. அரணி வந்து ஆறு மூணு எத்தனை? பன்னிர பதினெட்டு. அப்போ அரணி எத்தனை நட்சத்திரங்கள் தயார்படுத்தியிருப்பாங்க? பதினெட்டு நட்சத்திரங்களை தயார்படுத்தியிருப்பாங்க. மிக மிக இலகுவான வினா. ரைட்டா?
இப்போ இதுவும் அந்த மாதிரி ரிவர்ஸ் கணக்கு ஒன்று தான் பாருங்க. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நான் ஒருத்தருக்கு கடன் கொடுத்தான், ரைட்டா? யாரு? அண்ணாவுக்கு கொடுத்தாராம் கடன். எவ்வளவு எவ்வளோன்னு தெரியாது. தெரியாதுன்னா நம்ம ஒரு வட்டத்தை போட்டு போவோம். தெரியாத பெருமதினா ரைட். பூஜ்ஜியம் போட்டாலும் பிரச்சனைனா ஒரு பூஜ்ஜியம் மாதிரி விளங்குதுன்னா ஒரு பாக்ஸை போட்டு போவோம். இந்த பெருமதியோட என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த பெருமதியை கொடுத்த பெருமதியை ஐந்தால பெருக்குறாங்களாம். ரைட், எத்தனையால? ஐந்தால பெருக்கி அதை மீண்டும் என்னது இரண்டால வகுத்து நூறை கழித்து மீண்டும் என்ன செய்யறாங்க அப்படின்னா இரண்டால வகுத்தா வர விட எவ்வளோ? ஐம்பதா வந்துருச்சா? இப்போ இந்த பெருமதியை தானே முதல்ல கொடுத்த பெருமதியை தானே கேட்குறாங்க. வாங்க அதை காங்க இலகுவான முறையில். இப்போ என்ன செய்யுங்க அப்படின்னா, இங்க பெருக்கிற வகுக்கிறது அங்கிட்டு போனா என்ன நடக்கும்? ஒவ்வொன்றா இப்போ வந்து எடுக்கிறப்ப முதல்ல இவர் அஞ்சு எடுக்க இயலாது, அஞ்சு எடுக்க இயலாது, பின்னுக்கு இருந்து தான் அப்படியே எடுத்துக்கிட்டு வரணுமே. சரி, ஐந்து வகுக்குது தானே, ஐ சாரி ரெண்டு வகுக்குது தானே. இந்த ரெண்டை என்ன செய்வோம் அப்படின்னா ஐம்பதால பெருக்கும். பெருக்குனா வர்ற விட நூறு. இப்போ இனி ரெண்டு இருக்குமா? இருக்கா. இப்ப என்ன செய்யுது? இந்த நூறு கழிப்படுது தானே. இந்த நூறை என்ன செய்யுங்க அப்படின்னா கூட்டுங்க. சமனுக்கு அங்கிட்டு தானே கொண்டாட போறீங்க. இப்ப நூறை கூட்டுனா எவ்வளோ? இருநூறு. இப்போ எனக்கு நூறும் இல்லாம போயிடும். இப்போ மிகுதி ரெண்டு தானே இருக்கு. இங்கனைக்கு வகுக்கிறது என்ன நடக்கும்? இந்த ரெண்டு அங்கிட்டு போயிட்டு பெருக்கும். அப்ப இருநூறை ரெண்டால பெருக்குங்க. பெருக்குனா வர்ற விட எவ்வளோ? நானூறு. இப்போ எனக்கு இதுவும் இல்லாம போயிடும். இப்போ பெருக்கு, இப்போ அஞ்சால வகுத்து இருக்கோம், ரைட்டா? சாரி, அஞ்சால பெருக்கி இருக்கோம். எத்தனை எங்கன்னு எழுதிக்கிறேன்? நானூறை அஞ்சால பெருக்கி இருக்கும். அப்போ சமனுக்கு அங்கிட்டு போனா அது வகுப்படும். ஐந்தால வகுத்தா வந்துடும் வீடு, ரைட்டா? வகுத்தா எவ்வளோ? நாலுல இல்லை நாற்பதுல எட்டு பூஜ்ஜியம், நாற்பதுக்கு நாற்பதும் போயிடும். மிகுதி இந்த பூஜ்ஜியத்தை என்ன செய்வோம்? மேலே கொண்டு வருவோம். இப்போ விட எவ்வளோ? எண்பது. அப்போ எனக்கு கொடுத்த கடன் தொகை எவ்வளோ? எண்பது ரூபாய். ஐந்தும் போயிருமே. கடன் எவ்வளோ? எண்பது ரூபாய். ரைட்டா? மிக மிக இலகுவான பார்த்தீங்களா? சிம்பிளாக முடிக்கலாம். நல்லா அவதானம் முக்கியம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கணும், ஒரு ரெண்டு கிழமை தான் இருக்குது கையில்.
நான்கு புலிகள், நான்கு புலிகளாம் நான்கு முயல்களை பிடிக்க எத்தனை நிமிடம் எடுக்குதா? நான்கு நிமிடம் எடுக்குதா. இப்ப கேட்குறாங்க என்ன அப்படின்னா பாருங்க, இப்ப இதே நூறு முயலை நூறு நிமிடங்கள்ல பிடிக்க எத்தனை புலிகள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப இந்த வினாவில பாருங்க, இப்ப ஒரு முயலை பிடிக்க இப்ப இதை எவ்வளவு நேரம் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத முத காணணும். அப்ப ஒரு முயலை பிடிக்கிறது, இப்ப இதே இவங்க வந்து எட்டு முயலை பிடிச்சாங்கன்னுங்களே, எட்டு முயலை பிடிக்க எத்தனை நிமிடம் எடுக்கும்? நாலு முயலை பிடிக்க நான்கு நிமிடங்கள்னா எட்டு முயலை பிடிக்கிறதுக்கு எட்டு நிமிடம் எடுக்கும். யாருக்கு? இதே நான்கு பேத்துக்கு தான். அப்ப இங்க பாருங்க, இப்ப எண்ணிக்கை மாறுதா? அதாவது ஒவ்வொரு வித்தியாசம் மாறிக்கிட்டு வருதா? இல்ல, அதே ஆர்டர்ல தான் போய்க்கிட்டு இருக்காங்க. இப்ப நூறு முயலை நூறு நிமிடங்கள்ல பிடிக்கிறதுக்கு நான்கு புலிகள் போதும். இதே பெருமானம் குறை இருபது நிமிடத்துல முடிக்க, இல்லாட்டி ஒரு இதுல அறுபது நிமிடத்துல முடிக்க, அப்படி போனா தான் நம்ம புலிகளின் எண்ணிக்கை கூட்டு வரோம். இவங்க மாறலையே, இது ஒரு நிமிடத்துக்கு ஒண்ணு மேனி தான் பிடிச்சிக்கிட்டு வராங்க. ரைட்டா? அப்ப வந்து நாலு நிமிடத்துக்கு நாலு முடிக்கிற மாதிரியே தான் நூறு நிமிடத்துக்கு நூ நூறு முயலை பிடிக்க நூறு நிமிடங்களுக்கு நாலு புலிகள் போதும். ரைட்டா? மிக மிக இலகுவானது. ரைட், அடுத்த வினாவும் மனித நாட்கள் தொடர்பான வினா தான் இது. பாருங்க, மூன்று மனிதர்கள் நான்கு நாட்கள்ல செய்யற வேலைய ஆறு மனிதர்கள், இப்ப எனக்கு எம் போடுறேன் மனிதர்கள், டி போடுறேன் டேஸுக்கு. இப்ப பாருங்க, மொத்தமா இது ஒரு ஆள் செஞ்சா எத்தனை நாள்ல செய்யறாங்கிறதுக்கு இந்த மூணை நாலால பெருக்குங்க. மனிதர்களை எண்ணிக்கையா நாட்களால பெருக்கிற நேரம் பன்னெண்டு. இப்ப இந்த பன்னெண்டு என்ன செய்யுங்க அப்படின்னா, இங்க இப்ப ஒரு மனிதருக்கு தானே பன்னிரெண்டு நாட்கள் தேவைப்படும். இதே இப்ப ஆறு மனிதர்கள் வந்தா எவ்வளோன்னு காக்குறதுக்கு மொத்தமான பன்னிரெண்டை ஆறால வகுங்க. வகுத்தா எவ்வளோ வரும்? இரண்டு வரும். அப்ப எத்தனை நாட்கள் தேவை? ஆறு மனிதருக்கு இரண்டு நாட்கள். வினா கடுமையான லேசு. மனித நாட்கள்ல வர ஒரு லேசான வினா தான் இந்த வினா. ரைட்டா? மிக மிக இலகுவானது. ரைட், நம்ம கணக்கா தெளிவா படிக்கிறதுல தான் இருக்க விஷயம்.
இந்த வினாவுக்கு ஒரு டெக்னிக் ஒன்று இருக்குது, அதை தான் நீங்கள் பயன்படுத்துங்க, மிக இலகுவாக காண்பிக்கலாம். இப்போ இதில் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ என் நண்பனிடம் இருக்கா என்னதான் நாலு தவிர மீதியெல்லாம் நீல நிறமா, ஆறு தவிர மிகுதியெல்லாம் சிவப்பு நிறமா, எட்டு தவிர மிகுதியெல்லாம் மஞ்சள் நிறமான பந்துகள் இருக்கான். இப்போ எத்தனை பந்துகள் இருக்குன்னு கேட்குறாங்க. ரைட்டா? நம்மளுக்கு இந்த வினாவை செய்கிறதுக்கு எத்தனை நிறங்கள் கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட்டுக்கு ஒன்று நீலம், அடுத்தது அடுத்தது என்னது சிவப்பு, அடுத்தது மஞ்சள். மூன்று நிறங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ மூணு நிறங்கள் எத்தனை? மூன்று. இதை தனியாக பிரித்து எழுதி. அடுத்து ஒவ்வொரு நிறத்துலையும் எத்தனை இருக்கா? அப்போ நீளத்துல வந்து நாலு தவிர நீளமா மிகுதியெல்லாம் தவிர தவிர வாரது. இந்த தவிரங்கிற இடத்துல வர்றதெல்லாம் பாருங்க, என் இலக்க பெருமானங்களை எழுதி. ரைட்டா? மீதி ஆறு தவிர மீதிய சிவப்பு த மீதியெல்லாம் சிவப்பான். ரைட்டா? மீதி ஆறு, எட்டு தவிர மீதியெல்லாம் மஞ்சளாம். இப்போ இதையும் கூட்டுங்க பார்ப்போம். நாலு ஆறு பத்து பதினெட்டு, எவ்வளோ? பதினெட்டு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மூணை விட ஒன்றை கழிக்கணும். மூணுல இருந்து ஒன்றை கழிங்க. ரைட்டா? கழிச்சா வர விட இரண்டு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இதுல இரண்டு தானே. இப்போ என்ன செய்யுங்க, பதினெட்டை மொத்த எண்ணிக்கையை இரண்டால வகும். வகுத்தா வர விட எவ்வளோ? ஒன்பது. ஒன்பது பென்சில்கள் இருக்கு. இந்த மூணு கலர்கள்லையும் இருக்கு. ஏன்னா நம்ம அடுத்த வினா செய்கிறப்ப அடுத்த செமினாரில் வந்து இதில் தனித்தனி கலருங்களையும் காணும். ரைட்டா? ரைட், வாங்க அடுத்த வினா. இவர் இப்போ சாதாரணமாக வேலை செய்கிறா ஒரு நாளைக்கு எவ்வளோ தராங்க அப்படின்னா முப்பது ரூபாய். ரைட். இதே ஒரு நன்றாக வேலை செஞ்சால் எவ்வளோ தருவாங்களா? ஐம்பது ரூபாய் நன்றாக வேலை செஞ்சா. ரைட். இதே இவர் மொத்தமாக எவ்வளோ சம்பாதிச்சார் அந்த பத்து நாளைக்கும்? முந்நூறு ரூபாய். எவ்வளோ சம்பாதிச்சாரா? முந்நூறு ரூபாய். இப்போ இந்த தகவல்கள் எல்லாம் இந்த வினாவில் இருக்கு. இப்போ இந்த தகவல்கள்லாம் வெளியே எடுத்து எழுதிக்கங்க. ரைட்டா? இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ முன்னூ முந்நூறு ரூபாய் இல்லை, முந்நூற்றி அறுபது ரூபாய் பத்து நாள் வேலை செஞ்சு தந்திருக்காங்க சம்பளமே. ரைட். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இவர் பத்து நாட்களும் சாதாரணமாக வேலை செஞ்சாருன்னு எப்பவுமே பத்து நாட்களும் சாதாரணமாக வேலை செஞ்சால் எவ்வளோ கிடைச்சிருக்கும்? ஒரு நாளைக்கு முப்பது மேனி பத்து நாட்களுக்கும் முந்நூறு ரூபாய் கிடைச்சிருக்கு. ஆனால் அவருக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு?
முன்னூற்றி அறுபது ரூபாய். இப்போ எவ்வளோ கூடுதலாக கிடைச்சிருக்கு? இப்போ வந்து அறுபது ரூபாய் கூடுதலாக கிடைச்சிருக்கு. எவ்வளோ கூடுதலாக கிடைச்சிருக்கு? அறுபது ரூபாய் கூடுதலாக கிடைச்சிருக்கு. ரைட்டா? இப்போ பாருங்க, இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா பாருங்க. இந்த நன்றாக வேலை செஞ்சா கிடைக்கிற பெருமதி தானே இந்த கூடுதலாக கிடைச்சிருக்க பெருமதி. நன்றாக வேலை செய்யற நேரம் கிடைச்சது தான் இந்த அறுபது ரூபா பெருமதி. ரைட்டா? இப்போ பாருங்க, இவர் இந்த சாதாரணமாக வேலை செய்யறதோட ஒரு நாளைக்கு நன்றாக வேலை செஞ்சால் எவ்வளவு அதிகமாக கிடைக்கும். இப்போ சாதாரணமாக வேலை செஞ்சால் முப்பது ரூபாயும் நன்றாக வேலை செஞ்சால் ஐம்பது ரூபாயும் கிடைக்குது. இப்போ ஐம்பதுல இருந்து முப்பதை கழிச்சா இவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நன்றாக வேலை செஞ்சால் கிடைக்கிற அளவு வரும். இப்போ நன்றாக வேலை செஞ்சால் எவ்வளோ கிடைக்கும்? கூடுதலாக இருபது ரூபாய் கிடைக்கும். எவ்வளோ கூடுதலாக கிடைக்கும்? இருபது ரூபாய்கள் கூடுதலாக கிடைக்கும். எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ கிடைச்சிருக்கு? அறுபது ரூபாய். இந்த அறுபது ரூபாங்கிறது இவர் நன்று சாதா நன்றாக வேலை செய்கிற நேரம் கூடுதலாக கிடைச்ச பெருமை தானே. சாதாரணமாக வேலை செய்தது சாதாரணமாக வேலை செய்ததும் கிடைச்சி நன்றாக வேலை செய்யறதுக்கும் இந்த அறுபது ரூபாய் கூடுதலாக கிடைச்சிருக்கும். ரைட்டா? இப்போ பாருங்க, இந்த அறுபதை இந்த அறுபதுங்கிறது ஒரு மேலதிகமாக கிடைக்கிற காசு தானே. நன்றாக வேலை செய்யறது இருபது ரூபாயோட பங்குகள் தானே. இப்போ அறுபதை இருபதால வகுங்க. பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தை வெட்டுங்க. இரண்டுல ஆறுக்கள் சாரி மூன்று முறை இருக்கு. அப்போ எவ்வளோ விட மூன்று நாட்கள் வந்து இவர் நன்றாக வேலை செஞ்சிருப்பார். ஐம்பது ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பார். இப்போ வீட்டை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மா சரியான பாசமானவங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு அவங்க கொண்டாடுறதை எப்பயுமே பங்கிட்டு கொடுக்க தான் பார்ப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பங்கிடுற கணக்கு தான் இது. ரைட்டா? இப்போ என்னன்னா, அப்பா வந்து ஐம்பது தொப்பிகள் வச்சிருக்காராம். எத்தனை தொப்பிகள்? ஐம்பது தொப்பிகள். ஐம்பது தொப்பிகள் இருக்கான். இதுல என்ன செய்ய போறாராம்? அண்ணாவுக்கும் தம்பிக்கும் தானே பங்கிட்டு கொடுக்க போறாராம். இப்போ அண்ணாவுக்கும் தம்பிக்கும் குறைஞ்சது ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணுமா? குறைந்தது ஒரு ஆளுக்கு இருபது வேணுமா? ரைட். இப்ப பாருங்க, குறைஞ்சது ஒரு ஆளுக்கு இருபது, மிகுதி உள்ள ஆளுக்கு மிகுதி தொகை கொடுக்குற மாதிரி எத்தனை முறைகள்ல குறைஞ்சது ஒரு ஆளுக்கு இருபது கொடுக்கணும், எத்தனை முறைகள்ல கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இப்ப நான் எழுதிக்கிறேன் இதுல. இப்ப எனக்கு முதலாவது இருபது, இப்ப நான், அப்புறம் அண்ணா, இப்படித்தானே பங்கிடுறாரா? எனக்கு இருபது கொடுத்தா அண்ணாக்கு எவ்வளவு கொடுத்துருப்பாரு? முப்பது கொடுக்கறது ஒரு முறை இருக்கு.
இப்போ பாருங்க, எனக்கு பிறகு கொஞ்சம் கூட்டி கொடுக்குறாரு அப்பா. எவ்வளோ? இருபத்தி ஒன்று. அப்போ அண்ணாவுக்கு எவ்வளோ? இருபத்தி ஒன்பது கொடுப்பாரு. ஐம்பது வரணும் கூட்டணும். அப்போ ரெண்டாவது முறை. இப்போ பாருங்க, எனக்கு இருபத்தி ரெண்டு, அண்ணாவுக்கு எவ்வளோ? இருபத்தி எட்டு. ஏன்னா கூட்டினா ஐம்பது தான் வரும். மூணு. அடுத்தது இருபத்தி மூணு கொடுக்குறாரு எனக்கு. அப்போ அண்ணாவுக்கு எவ்வளோ? இருபத்தி ஏழு. கொடுத்தா ஐம்பது வரும் தானே? ரைட், நாலு. அடுத்தது எனக்கு இருபத்தி நாலு கொடுக்குறாரு, அண்ணாவுக்கு இருபத்தி ஆறு. ஒன்றா குறைச்சி கொடுக்கலாம் தானே? ரைட், ஐந்து மூணு. அடுத்தது எனக்கு வந்து இருபத்தி அஞ்சு, அண்ணாவுக்கு எவ்வளோ? இருபத்தி ஐந்து தான் கொடுக்கும். ஆ ரைட்டா? இப்போ எனக்கு இருபத்தி ஆறு, அண்ணாவுக்கு இப்போ குறையும் இருபத்தி நாலு, ஏழு மூணு. ரைட், இங்கிட்ட எழுதிக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இருபத்தி ஏழு, அண்ணாவுக்கு எவ்வளோ? இப்போ நான் எனக்கு போட்டுக்கிறேன் அண்ணா. ரைட், எனக்கு இருபத்தேழுனா அண்ணாவுக்கு எவ்வளோ? இருபத்தி மூணு. இப்போ எனக்கு இருபத்தி எட்டு கொடுக்குறாரு. அப்போ அண்ணாவுக்கு எவ்வளோ கொடுப்பாரு? இருபத்தி ரெண்டு. எனக்கு இருபத்தி ஒன்று, அண்ணாவுக்கு சாரி எனக்கு இருபத்தி ஒன்று இல்லை, எனக்கு இருபத்தொன்பது. இப்போ கூட்டிக்கிட்டு வர்றது அண்ணாவுக்கு இருபத்தி ஒன்று. ரைட், இப்போ எனக்கு முப்பது கொடுக்குறாரு, அண்ணாவுக்கு எவ்வளோ? இருபது. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் குறைஞ்சது எவ்வளோ கொடுக்கணும்? இருபது கொடுக்கணும். சரியா? ரெண்டு பேர்த்துக்கும் குறைஞ்சது இருபது கொடுக்கணும். அப்படின்னா இதோட கணக்கு முடிஞ்சு. இதை தாண்டி எந்த குறைஞ்ச பெறுமதியும் கொடுக்க இயலாது. அடுத்தது எனக்கு முப்பத்தொன்று, அண்ணாவுக்கு பத்தொன்பது கொடுக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு குறைஞ்சது இருபது கிடைக்கணும். அப்போ எத்தனை முறைகள் இருக்கு? எனக்கு ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. அப்போ எத்தனை முறைகள்? பதினோரு முறைகள். சிம்பிள், கடுமையானது. ரைட்டா? ரைட், வாங்க அடுத்த வினாவுக்கு போவோம். ராணி பிறக்கிறப்ப அவங்க அம்மாவுக்கு எத்தனை வயசா? இருபத்தி எட்டு வயதா அம்மாவுக்கு. அம்மாவுக்கு வந்து இருபத்தி எட்டு வயசு. ராணி பிறக்கிறப்ப ராணி விட்டு அம்மாவுக்கு வந்து இருபத்தி எட்டு வயசு. ரைட்டா? அம்மா கீழே எழுதிக்கிறேனே. ரைட், இப்போ ராணி விட்டு தம்பி பிறக்கிறப்ப அம்மாவுக்கு முப்பத்தி இரண்டு வருடங்களாம். இப்போ பாருங்க, இப்போ ராணியை விட தம்பி எவ்வளோ இளையாருன்னு பார்க்கணும். ரைட்டா? இப்போ பாருங்க, இருபத்தி எட்டு வயதா இருக்கப்ப ராணி பிறந்திருக்காங்க, முப்பத்தி ரெண்டு வயதா இருக்கப்ப ராணியோட தம்பி பிறந்திருக்காங்க. ரைட்டா? இப்போ பாருங்க, இதுல இருக்க வயசு வித்தியாசம் வந்து எவ்வளோ அப்படின்னா, இப்போ ராணிக்கு முப்பத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டை கழிங்க, கழிச்சா வர்ற விட நான்கு. இப்போ ராணிக்கும் தம்பிக்கும் இடையிலான வயது வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னா நான்கு வருடங்கள். எத்தனை வருடங்கள்? நான்கு வருடங்கள். இப்போ தம்பிக்கு பதினைந்து வருடங்களா இருக்கிறப்ப எத்தனை வினால சொல்றாங்க? ராணிக்கு எத்தனை வயதா இருக்கும் அப்படின்னா ராணி தம்பியோட ப நான்கு வருடங்கள் மூத்தாள், அப்ப நான்கு கூட்டம் எவ்வளோ? பத்தொன்பது வருடங்கள். மிக மிக இலகுவானது. ரைட். மீண்டும் ஒரு SHORT SEMINAR பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார் Theeban.